ஓகே ப்ரோ, இந்த சின்ன மீன் 2 நாளாக மாட்டின்னு இருந்தது. ஸோ அதை நம்ம ரிலீஸ் பண்ணி விடலாம். இந்த குட்டி மீனை நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம். என்ன ப்ரோ? முள் நல்லா ஏறிட்டு இருக்குது. அதை எடுத்தோன்னா எப்படியானா இதாகிடும், அதுவே கக்கிடும். பார்க்கலாம். முள் உள்ளே இருக்குது, எடுத்த பிச்சுன்னு வந்துடும் சேத்தை. நம்ம லைன் மட்டும் கட் பண்ணிட்டு தண்ணியில் விட்டுடலாம். ஓகே ப்ரோ, கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மீனை நம்ம தண்ணியில் விட்டுடலாம் ப்ரோ. குட்டி மீன். இந்த மீனை நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். அப்படியே எடுத்துடலாம். என்ன வேணால் பிச்சுன்னு வந்துடும் சேதெல்லாம். அதே கக்கிடும். பார்க்கலாம், விட்டுறலாம். லைக் பண்ணுங்கள் ப்ரோ. ஓகே ப்ரோ, ஒரு மீன் தான் எனக்கு மாட்டுச்சு. அது மட்டும் நான் எடுத்துன்னு போயிடுவேன். ஒரு மீன் விட்டேன். அவன் 2 நாளாக தவிச்சுன்னு இருந்தது. லைக் பண்ணுங்கள் ப்ரோ.